வணக்கம் நான் டைமன் ராஜா வெள்ளையன் மாநில தலைவர் தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரவை இங்கே தமிழ்நாடு வணிக சங்க பேரவைக்கு உட்பட்ட கோவை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக அதனுடைய தலைவர் அண்ணன் மகேந்திரன் அவர்களுடைய தலைமையில் அதே போன்று கொங்கு மண்டல தலைவர் அருமை அண்ணன் மாணிக்கம் அவர்கள் முன்னிலையிலும் மே ஐந்து வணிகர் தின மாநாடு நாற்பத்தி இரண்டாவது மாநாடு வணிகம் காக்கும் வெள்ளையன் இளைய தலைமுறை எழுச்சி மாநாடு என்று வருகின்ற மே ஐந்து அன்று சென்னையிலே பச்சையப்பன் பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் உள்ள பச்சையப்பன் கல்லூரி எதிரே சென்ட் ஜார்ஜ் மேல்நிலை பள்ளியில் நடக்க இருக்கின்றது அதற்கு உறுதுணையாக எங்கள் பேரவையின் மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் ராகவேந்திரா மணி அவர்கள் மாநில பொருளாளர் எங்களுக்கு வழிகாட்டியுமான அருமை அண்ணன் ஹரிகிருஷ்ணன் அவர்களும் மற்றும் மாவட்ட தலைவர்கள் மாநில நிர்வாகிகள் மாவட்ட சங்கத்தினுடைய நிர்வாகிகள் மற்றும் கிளைச்சங்க நிர்வாகிகள் அத்தனை பேரும் எங்களுக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள் இப்போது இந்த நேரத்திலே கோவை வடக்கு பகுதியிலே மாநாட்டிற்கான ஆலோசனை கூட்டம் மிக மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த மாநாட்டிற்கு அலை கடலன திரண்டு தமிழகம் உள்ள அனைத்து வணிகர்களும் குடும்பத்தோடு வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக் கேட்டுக்கொள்கிறேன் ஏனென்றால் எங்களது தலைவர் வணிக கடவுள் சுதேசி நாயகன் எனது தந்தை ஐயா வெள்ளையன் அவர் மறைந்து ஓராண்டு ஓராண்டு காலம் ஆகவில்லை ஆறு மாதங்கள் தான் ஆகின்றது ஆகவே இந்த மாநாடு எங்களது மறைந்த தலைவர் அவர்களுக்கு ஒரு அஞ்சலி செலுத்தும் வகையிலும் அவருடைய திருவுருவப்படம் மிக சிறப்பாக அனைத்து பணிகள் முன்னிலையும் முன்னிலையிலும் அந்த திறந்து வைக்கின்றோம் ஆகையால் அனைத்து வணிகர் குடும்பங்களும் அந்த நேரத்திலே வந்து தலைவர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே தமிழகம் உள்ள அனைத்து வணிகர்களையும் பொது மக்கள்களையும் இளைஞர்களையும் தாய்மார்களையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் அதே போன்று அதே போன்று இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைத்து மகளிர்களுக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவிக்கிறோம் அதே போன்று இந்த நேரத்திலே வணிகர்கள் மிகவும் பாதிப்பு பாதிப்பு உள்ளாகின்ற இந்த வரி இந்த வரினா இப்போ பாத்துக்கிட்டீங்கன்னா இப்போ அறுநூத்தி ஐம்பது ரூபா இருந்த ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் மலையை கிடைக்க அறுநூத்தி ஐம்பது ரூபாய் இருந்த வரி வருஷத்துக்கு வாட்டி இருந்த வரி இப்போது இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கிறது மூன்று மடங்கு அதை மூன்று ஆண்டுகள் கட்ட வேண்டும் என்று இப்போ இருக்கின்ற ஆட்சியாளர்கள் இந்த சட்டத்தினை கொண்டு வந்திருக்கிறார்கள் நாங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை சார்பாக நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம் இது மூன்று ஆண்டுகள் கட்ட முடியாது அதே போன்று பழைய பழைய நடைமுறைக்கே வர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம் அந்த கோரிக்கையை ஏற்று இந்த அரசாங்கம் மூன்று ஆண்டுகள் கட்ட வேண்டாம் வருடத்திற்கு ஒரு முறை முறை மட்டும் கட்டினால் போதும் என்று சொன்னார்கள் அதுவே எங்களுக்கு எடுத்த மிகப்பெரிய வெற்றி ஆனால் அந்த ஓராண்டு காலம் கெட்ட வேண்டிய தொகையை பழைய நடைமுறைக்கே கொண்டு வர வேண்டும் என்று தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை இந்த நேரத்திலே கோரிக்கை வைக்கின்றோம் அதே போன்று சாமான சாமானிய வணிகர்கள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் அங்கே தமிழ்நாடு வணிக சங்க பேரை வந்து அவர்களை தாக்க போராட்ட களத்திலும் நாங்கள் நிற்போம் என்றும் இந்த நேரத்திலே உறுதியளி அதே போன்று இந்த ஏகபோக சக்திகள் இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா வால் எதிர்த்து நாங்க தான் முதல்ல ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க ஏன்னா இந்த பிளிப்கார்ட் மூலிமா அத்த இந்த வால்மார்ட்டை எதிர்த்து நாங்கள் போராட்டம் நடத்திய போது அவர்கள் நாங்கள் மாட்டோம்னு சொல்லி உறுதி கொடுத்தாங்க அதுக்கப்புறம் இந்த பிளிப்கார்ட் மூலயமா உள்ள வந்தாங்க இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த டிமார்டு இந்த டிமார்ட்ட அது மத்திய அரசாங்கமாக இருக்கட்டும் மாநில அரசாங்கமாக இருக்கட்டும் சிறு வணிகர்கள் எப்படி போனாலும் பரவாயில்ல பெருமுகலாளிகள் வெளிநாட்டு ஏகபோக சக்திகள் உள்ள வரணும் ஏன்னா வெள்ளக்காரன் வந்து வியாபாரம் பண்றதுக்கு தான் இந்த நாட்டுக்குள்ள வந்தாங்க வந்து நாட்டை வந்து கைப்பற்றினாங்க அப்போ இந்த காந்தியடிகள் என்ன சொன்னாங்கன்னா ஐயா நம்ம வந்து அந்நிய பொருட்களை தீக்கிட்டு கொளுத்துறோம் அந்நிய பொருட்களை வாங்கக்கூடாது உள்நாட்டு தயாரிப்புகளை தான் நம்ம வாங்கணும் வெளிநாட்டு ஏகபோக சக்திகளுடைய பொருட்களை தீக்கிட்டு கொளுத்தணும் அப்படின்னு காந்தியடிகள் சொன்னாங்க ஆனா மீண்டும் ஒரு சுதந்திர போர் நம்ம கையில இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த நேரத்துல உருவாகுதுங்க நம்ம தலைவர் மறைஞ்ச தலைவர் அப்பப்போ சொல்லுவாங்க மீண்டும் ஒரு சுதந்திர போர் அப்படின்னுவாங்க நிச்சயமா அது நடக்கும் அந்த சுதந்திர போராட்டத்தை நிச்சயமாக தமிழ்நாடு வணிகர் சங்கம் பேரவைதான் அதையும் வழிநடத்தி இந்த நாட்டிற்கு சுதந்திரம் கெட்டுத் தர முடியும் அப்படின்றது இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்ளும் நாங்க எல்லாம் போராளிகள் ஒரு வெள்ளையன் மனைவிக்கு பிறகு நாங்க அத்தனை பேரும் வெள்ளையன் வெள்ளையன்தான் அதனால எங்களை யாரும் எங்களை அழிக்கவும் முடியாது எங்களை தோற்கடிக்கவும் முடியாது நாங்கள் எந்த ஒரு மக்களுக்கோ இல்லை ஒரு பொது மக்களுக்கோ அதாவது வணிகர்களுக்கோ எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் சொல்லுவோம் கேட்கலையா எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் போராட்டம் மட்டும்தான் அந்த போராட்டத்தின் வாயிலாக தான் இப்போ கூட இந்த வரிகள் வந்து ஒரு வருஷத்துக்கு மட்டும் கெட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க அதே போன்று இன்றைக்கு இந்த போதை கலாச்சாரம் ரொம்ப இன்னைக்கு தலை விரித்து ஆடுதுங்க இதனால வணிகர்களும் வந்து வாழ்வாதாரத்தை ஏற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருதுங்க இந்த போதை கலாச்சாரம் ஒழி ஒழியணும் அப்படின்னா இந்த அரசாங்கம் ஒண்ணு மண்ணும் ஏன்னா நீ சொல்றாங்க எத்தனையோ பேர் சொல்றாங்க தள்ள வந்து இறக்கணும் நாங்க அதெல்லாம் சொல்லவே இல்லைங்க நீங்க தள்ள இறக்குங்க எல்லாமே போதை தாங்க நாங்க எது எதுவுமே நாங்க இல்லைன்னு சொல்லல வேணாம்னு சொல்லல இருபத்தி ஓரு வயதுக்கு மேற்பட்ட இல்ல பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அந்த ஆதார் கார்டை கொண்டு வந்து கொடுத்ததா எல்லா மதுக்கடையிலும் நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லுங்க அதே மாதிரி நேரங்களை குறையுங்க தொழிலாளிகள் நல்லா அப்போ இந்த இளைய தலை தலைமுறைகள் தாக்கப்படுவார்கள் அப்படின்ட்டு இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் மது யாருமே எடுக்க கூடாதுதான் இருந்தாலும் அரசாங்கமே அதுதான் நடக்குது அப்படின்னும் போது அதை ஆதார் கார்டு இருந்தால் தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லுங்க கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அந்த இளைஞர்களை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையில் இப்போ நாங்கள் இருக்கிறோம் அதை நாங்கள் அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கையாக கொடுக்குறோம் அதை அவங்க தான் செய்யணும் அதே போன்று மீண்டும் ஒரு முறை தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து வணிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சொல்றது என்னன்னா இந்த மே ஐந்து மாநாடுக்கு அனைத்து உறவுகளும் குடும்பத்தோடு வர வேண்டும் ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாம் வந்து சாமானிய வணிகர்கள் வந்து நிம்மதியா பெரும்பொச்சி விட்டு நம்ம வியாபாரம் பண்ணனும் அதுக்கு காரணம் ஐயா நல்ல இனவர்கள்தான் இன்னைக்கு எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருந்தாலும் எத்தனையோ வணிகர் சங்கங்கள் இருந்தாலும் அதற்கெல்லாம் முன்னோடி தமிழ்நாடு வணிகர் தங்க பேரவை தான் இன்னைக்கு அறுநூத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கிளைச்சங்கள் வைத்திருக்க ஒரே அமைப்பு தான் உறவுகளும் இந்த கலந்துக்கணும் சமூக ஆர்வலர்கள் அதே போன்று விவசாயிகள் சங்கத்தினுடைய தலைவர்கள் அதே போன்று அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் வர இருக்கிறாங்க ஆகையால அனைவரும் வந்து கலந்து கொண்டு நன்றி நீங்க வாசவமான கேள்வி அது அதாவது சந்தை வியாபாரிகளை வந்து முறைப்படுத்தணும் முறைப்படுத்தி அவர்களுக்கு அந்த உரிமை இந்த அரசாங்கம் கொடுத்து அவர்கள் சந்தை வியாபாரம் பண்ணட்டும் இந்த முறை இல்லாம அவர்கள் வந்து இந்த சந்தை வியாபாரங்கள் பண்ணும்போது வாரத்துக்கு மூணு வாட்டி அவங்க வந்து முறை இல்லாமல் பண்ணும்போது இதுல வந்து வரி கட்டி கரண்ட் பில்லு கட்டி கடைக்கு வாடகை கொடுத்து நடத்தக்கூடிய சாமானிய வணிகர்கள் இதனால பாதிக்கப்படுறாங்க இதை இதை அரசாங்கம் வந்து முறைப்படுத்தணும் இந்த சந்தை கடைகளுக்கு மாதம் ஒரு முறை இல்லை வாரம் முறை என்று முறைப்படுத்தி அவர்களுக்கு அந்த உரிமத்தை கொடுக்க வேண்டும் என்று நேரத்தில் தமிழ்நாடு அண்ணன் பேரவை சார்பாக கேட்டுக்கொண்டோம் அதாவது இந்த கொக்கோ கோலா பெப்சி லேசு இந்த குத்துரை இதெல்லாம் அடியோட ஒழிக்கப்படணும் ஏன்னா இதையெல்லாம் நம்ம வந்து பருகுனா பெண்களுக்கு மரடுத்தன்மையும் ஆண்களுக்கு அந்த சோர்வான தன்மையும் இதெல்லாம் கொடுக்கும் இதெல்லாம் கேன்சருக்கு கேன்சர் நிறையா இந்த கொக்கோ கோலா பெர்ச்சி லேசு குத்து அதெல்லாம் கேன்சர்லாம் வரும்னு அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க அதனால் யாரும் அதை விற்காதீங்க அதை வாங்காதீங்க உள்நாட்டு பானமான இந்த நன்னாரி ரோஸ் மில்க்கு இந்த பால் தருப்பத்து பதநீர் இந்த மாதிரி வருதுங்க வியாபாரிகளும் இதெல்லாம் செய்யணும் எல்லா கடையிலும் போடுவீங்க வைங்க அந்நிய நாட்டு சக்திகளை நாங்கள் வந்து விற்க மாட்டோம் அதே போன்று இந்த ஜான்சன் அண்ட் ஜான்சன் ப்ராடக்டை நாங்கள் வந்து உபயோகப்படுத்த மாட்டோம் இந்த அம்மாம் சோப்பு இந்த அம்மாம் சோப்பு பின்னாடியே அதில் போட்டிருப்பாங்க சின்னதாக போட்டிருப்பாங்க இது மாடுகள் குளிப்பாட்டும் சோப்பு அப்படின்ட்டு இந்த அம்மாம் சோப்பு இதெல்லாம் யாரும் பயன்படுத்தாதீங்க ஏன்னா எங்களது தலைவர் அவர்கள் சிறு வணிகர்கள் காக்கப்படணும் பொதுமக்கள் காக்கப்படணும் உள்நாட்டு வணிகம் காக்கப்படணும் உள்நாட்டு உற்பத்தி காக்க காக்கப்படணும் அப்படி காக்கப்பட்டதான் நமது இந்திய பொருளாதாரம் நல்லா இருக்கும் அதுதான் எங்க தலைவர் அப்ப போய் சொல்லுவாங்க இந்த உலக பொருளாதார ஒப்பந்தத்தை வந்து இந்த நாடு வெளியே வரணும் அப்படின்ட்டு நிச்சயமா உலக வர்த்தக ஒப்பந்தத்தை இந்த நாடு வெளியே வரணுங்க அப்படி வந்ததா உள்நாட்டு காக்கணும் ஆகையால எங்கள் தலைவர் வழியில சிறுவணிகளை காக்க நாங்கள் எப்பவுமே பாடுபடுவோம் நாங்கள் சிறு வணிகர்களுக்கு உறுதுணையாக இருப்போம் உள்நாட்டு வணிகத்துக்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் இவர்களுக்கு ஏதாவது ஒரு கேடு விளைவிப்பு மலைகி நடந்தா நிச்சயமா அங்கே தமிழ்நாடு வணிக சென்ற பேரவை போராட்ட காலத்தில் நின்று அது வெற்றி பெறும் என்று